அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி என்னன்னா முரல் மீன் குழம்புங்க. இப்படி தாங்க இருக்குது. நீளமாக இருக்குங்க. மூக்கு நீளமாக இருக்கும். மத்தி மீன் மாதிரி நீளமாக இருக்குங்க. மூக்கு நீளமாக இருக்குது, எல்லாத்துக்குமே தெரியும், பார்த்துருப்பீங்க. அந்த குழம்புங்க. அதுக்கு தேவையான பொருள் தேங்காவும் வெங்காயமும் ஒரு 10-12 வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். பொடிங்க. அடுத்து மாங்காய் போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். மாங்காய் 3 மிளகா. அடுத்து பொருள் சட்டி ரெடி ஆயிடுச்சுங்க. ஆயில் ஊற்றிக்கலாம். சிம்பிளாக வைக்கலாங்க. கொஞ்சோண்டு புளிங்க, புளி வச்சுருக்கிற ஊற வச்சுருக்கிறேன், நான் காட்டுறேன். மாங்காய் போட்டதுனால நிறையா புளி வேண்டாம். இந்த அளவுக்கு புளி, இந்த அளவு நான் ஊற வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கிறேன். சூப்பராக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. தேங்காய் கொஞ்சம் கம்மியாக வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மண் சட்டியில் வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மத்தி மீன் மாதிரி தான், ஆனால் நீளமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டுங்க. வெடிச்சிருச்சுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. தேங்காவும் உள்ளிங்க, வெங்காயம், தக்காளியெல்லாம் வேண்டாங்க. தக்காளி போட்டால் அது வேறு டேஸ்ட்டு. வேறு மீன்களுக்கு போடலாம், இதுக்கு வேண்டாம் தக்காளி. தேங்காவும் கொஞ்சம் வணங்கின மாதிரி ஆயிரும். உள்ளியும் வெங்காயமும் கொஞ்சம் வணங்கின மாதிரி ஆகி போகும். இதுலேயே வாசம் டேஸ்ட்டாக இருக்குங்க. அனைவரும் ட்ரை பண்ணுங்கள். இந்த முறையில், இந்த செய்முறையில் ட்ரை பண்ணுங்கள்.
போதுங்க. இந்த டயத்தில் அது போதும். மாங்காய் போட்டுக்கலாங்க. மாங்காய் போட்டுக்கலாம். அடுத்து 3 பச்சை மிளகாய். அடுத்து மீன் போட்டுக்கலாங்க. முட்டையெல்லாம் இருக்குதுங்க இதில். மீனில் முட்டையெல்லாம் இருக்குது. மத்தி மீன் மாதிரி தாங்க இருக்குது. முட்டை பார்த்தீங்களா? முட்டை அதாங்க முட்டை. இதோட முட்டைங்க. ஆனால் கொஞ்சம் நீளமாக இருக்கும் முரல். இங்கே தெரிஞ்சவங்களுக்கு தெரியுங்க, தெரியாதவங்க நெட்டில் கூட போட்டு பார்த்து பாருங்கள் இந்த மீன் எப்படி இருக்குன்னு. மூக்கு நீளமாக இருக்கும். அடுத்து பொடிங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா கூட கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இந்த ஜீரகம் லைட்டாக வெந்தயம் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பொடி இந்த அளவுலாங்க போதும். புளிங்க, புளி லைட்டாக போட்டுக்கோங்க. மாங்காய் போட்டுக்கிறோம். லைட்டாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்படியே கலக்கலாங்க. இப்படியே கலக்கலாம். மீனுக்கு வந்து இப்படியே கலக்கி போட்டுடலாங்க. கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருக்குறோம், பார்த்து போட்டுக்கோங்க. பத்தாட்டால் கூட போட்டுக்கிடலாம், எக்ஸ்ட்ரா போட்டுறாதீங்க. போதுங்க. பார்த்தீங்களா, இப்படியே தான். ஏன்னா இதாகி போங்க.
கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ரெடி ஆகட்டுங்க. இவ்வளோதாங்க. லைட்டாக மஞ்சத்தூள், மண் சட்டி முரல் மீன் சூப்பராக ரெடி ஆகுங்க. ரெடி ஆகட்டுங்க. அடுத்து காட்டலாம். முரல் மீன் ரெடிங்க. பார்த்தீங்களா, கோச்சிட்ருக்காருங்க. ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ இவ்வளோ கட்டியாக இருக்கணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காதீங்க மக்களை. tamil creek முரல் மீன் ரெடி ஆயிடுச்சுங்க. அனைவரும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க. tamil creek. கொஞ்ச நாளாக வீடியோ போடலாங்க. மறுபடியும் 2-3 வீடியோ போட்டிருக்கிறேன். அனைவரும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.